அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி அன்று கருட பஞ்சமி வருகின்றது. அன்று வந்து நம்ம நினச்ச காரியம் நிறைவேறணும், நம்ம நோய் இல்லாமல் இருக்கணும், எதிரிகள் தொல்லை எல்லா விஷயத்துலையுமே நம்ம நல்லா இருக்கணும், செல்வாக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த கருட பஞ்சமி அன்று இந்த மந்திரத்தை, கருடனோட மந்திரத்தை நம்ம சொல்லி இது பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்ராய விஷ்ணு பக்த பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பட்சி ராஜாய சர்வ வக்ர நாசனாய சர்வ தோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா. அதாவது இதிலே உங்களுக்கு இந்த பாட்டிலே பொருள் அநேகமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு உள்ள எந்த ஒரு கெடுதியில இருந்தும் இதை காப்பாற்றும். அது மட்டும் இல்லை, இந்த மந்திரத்தை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சொன்னால் வந்து நிச்சயமாக நாற்பத்தி எட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. சொல்கிறது ரொம்ப நல்லது. எல்லாமே நமக்கு வந்து ஆக்க சக்தி அதிகரிக்கும், நல்லா புத்தியெல்லாம் தெளிவாகும் இந்த மந்திரம் சொல்லும் பொழுது. தினசரி அப்படி சொல்ல முடியலைன்னா ஒரு பதினோரு முறையாவதும் இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு பதினோரு தடவை சொன்னோன்னா நிச்சயமாக நமக்கு நினச்ச காரியம்லாம் வெற்றி அடையும். அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கே தெரியும் கருடன் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானவர்னு. ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணால் கூட கருடனை எதிர்பார்த்து அவர் வந்து காட்சி கொடுத்த பிறகு தான் நம்மளோட மகா கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் எல்லாமே நடக்கும். அதனால் வந்து கருடன் வந்து ஒரு முக்கியமானவராக கருதப்படுகின்றார். எனவே இந்த கருடனை வந்து அதில் இந்த கருட பஞ்சமி, அதாவது வருகிற இருபத்தொம்போதாம் தேதி இந்த பஞ்சமி நாளில் நிச்சயமாக நெய் தீபம் பெருமாள் கோயிலில் போய் நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த கருடனை வணங்கினோன்னா கண்டிப்பாக நமக்கு கேட்ட எல்லாமே கிடைக்கும். அதனால் புத்தி கூர்மையாகும், படிக்கிற பிள்ளைங்களுக்கும் நல்லது. அதனால் வந்து எல்லாரும் அந்த கருட பஞ்சமி அன்று கருடனை வழிபட்டு வாழ்க்கையில் முன்னேற எல்லாம் வல்ல கருடனை பிரார்த்தனை செய்வோம், கூட்டு பிரார்த்தனை செய்வோம். வெற்றி கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.